அது இப்போ ஏதாவது சுட்டுட்டா கூட இவ்வளோ சூடு சுடுதே, ஒரு உடம்பே பதினேழு லிட்டரில் எரியும் போது அப்பா உனக்கு எப்படிப்பா இருந்திருக்கும்? தாத்தா எரியும் போது ஆனால் வலிக்குதுன்னு சொல்லாமே கத்திருக்கிறார் பாருமா. அப்போ அவருடைய மனசுக்குள்ளார அந்த தமிழ் உணர்வு எவ்வளோ ஒரு ஆழமாக பதிஞ்சிருந்திருந்ததுனால அவர் சுடுது ஐயோ காப்பாற்றுங்க உதவின்னு சொல்லி கூப்பிடாம தமிழ் வாழணும் இந்தி ஒழியணுன்றது மனசில் அந்த உற உறுதியும் வைராக்கியமும் இருந்ததால தானே அவருடைய குரலில் அந்த ஒளி வந்திருக்கு.
இனிமே இந்தியாவில் இந்தி மட்டும்தான் சோல் அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த போராட்டத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி என்னென்னா, இந்த இந்தி மட்டும் ஒரே நாடு ஒரே மொழின்னு சொல்கிறாங்கல்ல இப்போ பிஜேபி, அந்த ஒரே நாடு ஒரே மொழிங்கிறது எந்த காலத்திலும் சாத்தியமில்லை என்பதை உறுதிப்படுத்திய போராட்டம் அறுபத்தைந்து மொழி போராட்டம்.
உடல் கருகி மண்ணில் சரிந்த போதும் இறுதியாக Chinnaswamy உதிர்த்த வார்த்தை தமிழ் வாழ்க என்பதுதான். அன்று தன் உடலை ஆயுதமாக ஏந்தி அவர் பற்ற வைத்த நெருப்பு இந்தி திணிப்புக்கு எதிரான எழுச்சியை தமிழக மக்களிடம் கொழுந்துவிட்டு எரியச் செய்தது. தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக நான் சாகிறேன் என முழங்கி இந்தி திணிப்பை எதிர்த்து தீக்குளித்து உயிரை மாய்த்து கொண்ட முதல் நபர் keezhapalur chinnasamy. அவர் மறைந்த நாள் Mozhippor தியாகிகள் வீரவணக்க நாளாக தமிழகத்தில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. என் இரண்டு வயது குழந்தையை கூட ஊர் பார்த்து கொள்ளும், ஆனால் தமிழை யார் பார்த்துக் கொள்வார்கள் என தாய்மொழிக்காக தன்னை தியாகம் செய்த சின்னசாமியின் மகள்தான் திராவிட செல்வி.
அறுபத்தி அஞ்சில் தான் வந்து கட்டாய இந்தி ஆக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷம் இருக்கும்போதே நம்ம ஒரு வருஷம் முன்னாடியே ஏன் அந்த ஏற்பாடு பண்ணணும், அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்குமேன்னு அந்த உணர்வுக்கு வந்து அவர் தடை போடலை. நுழையிறப்ப நுழையிட்டு நம்ம அதுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தே ஆகணும், முதல்ல தமிழை காப்பாற்றணுன்ற அந்த உணர்வு தீவிரமாக அவருக்குள்ளேயே இருந்திருந்திருக்கு. அதனால உடனே அந்த இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கே மத்தியானத்துக்கு மேலே கிளம்பி சைக்கிள், அவருடைய சொந்த சைக்கிள் இருந்துச்சு, அந்த சைக்கிள் எடுத்துகிட்டே போய் மேலப்பழுவூரில் அவருடைய நண்பர் நான் ராமலிங்கன்றவர்கிட்ட அந்த சைக்கிளை ஒப்படைச்சிட்டு நான் திருச்சி வரைக்கும் போயிட்டு வரேன், வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏ தமிழே நீ வாழ வேண்டும் என்பதற்காக நான் துடியாய் துடித்து சாகப் போகிறேன். ஏ தமிழே நீ வாழ வேண்டும் என்பதற்காக நான் போர் முனை செல்லுகிறேன். நான் செத்த பிறகாவது ஏன் இந்தி, எதற்காக இந்தி என்று மக்கள் கேட்கட்டும். செத்து எலும்பாய் கிடக்கும் Chinnaswamy அப்படின்ற அந்த கரெக்டாக அந்த வாசகத்தை மத்தி எழுதி வச்சது. மூணு கடிதமாக அங்கேருந்து இருபத்தி நாலாம் தேதி திருச்சியிலேருந்து போட்டு பதினேழு லிட்டர் பெட்ரோல், அதாவது இந்திய சட்டங்கிறது பதினேழாவது சட்டமாக, அதை வந்து நிறைய எரிச்சிட்டு தானே அண்ணாவிலேருந்து கலைஞர்லேருந்து சிறையில் இருக்காங்க. அந்த பதினேழாவது இந்திய எதிர்ப்பு சட்டங்கிறத குறித்து அந்த பதினேழு லிட்டரை வாங்கியிருக்கிறார். வாங்கி அந்த ரயில்வே நிலைய சந்திப்பில் எப்பயோ போனாரோ பொருள் உட்காந்துருந்துருக்காரு. உட்காந்து விடியகாலை நாலு மணி, நாலுலேருந்து அப்படியே தனக்கு மேலே கூட ஊற்றிக்காம, அப்போ வந்து அளவா அறவாரம் இல்லாத ஒரு அமைதியான இடம் அந்த இடம், சுற்றி ஊற்றிருக்காரு. அந்த பதினேழு லிட்டருங்கிறது எவ்வளோ ஒரு இடத்துக்கு பரவுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நடுவில் நின்றுட்டு த மிச்சம் இருந்த ஏதோ ஒரு வேஷ்டியை தூக்கி மேலேயும் போட்டுக்கிட்டு நடுவில் நின்றுட்டு ஊற்றி பற்ற வச்சுக்கிட்டு தான் அந்த ஒளி தெரிஞ்ச பிற்பாடு தான் எல்லாம் வந்திருக்காங்க. ஜனங்க பக்கத்தில் வரவும் தான் அந்த ஒரு குரல் மட்டும் கேட்குது. அவ்வளவு தீ காடு மாதிரி எரியிற இடத்துல நடுவில் எங்கே ஆள் இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் குரல் மட்டும் தமிழ் வாழ வேண்டும், ஹிந்தி ஒழிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரல் வந்து ரொம்ப பலமாக கத்தியிருக்கிறாரு. அப்புறம் போலீஸெல்லாம் வந்து அணைக்க பார்த்துருக்காங்க, அணைக்க முடியாமல் அப்புறம் ரொம்ப போராடி அணைச்சி எரிஞ்சு கீழே விழும்போதும் போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க, நீ யாரப்பா தீ குளிச்சிருக்கேன்னு. நான் தமிழுக்காக தான் தீ குளிக்கிறேன், என் பேர் Chinnaswamy, தமிழ் வாழணும் ஹிந்தி ஒழியணும்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்டையும் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வச்சிருந்த அந்த பையை போய் பார்த்துருக்காங்க. பையை பார்த்தாக்கா அது அவர் பிறந்த ஊர் எல்லா விவரமும் அதில் இருந்திருந்திருக்கு. அந்த அவருடைய தன்னுடைய தன்னையே ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறாரு. அந்த ஸ்டுடியோவோட ரசீது எல்லாமே அதில் இருந்திருக்கு. தீக்குளிப்புன்னா என்னன்னே தெரியாது அந்த காலம். அதாவது தீக்குளிப்பு இப்போல்லாம் எந்த ஒரு வகையிலாவும் தீக்குளிப்பு நடக்குது, அப்போல்லாம் தீக்குளிப்புன்னா என்னன்னு தெரியல. ஏன்னா வியட்நாம் நாட்டில் அந்த புத்த பிக்குகள் தான் தீக்குளிச்சிருக்காங்க. அந்த செய்தி முதல் நாள் பார்த்துருக்கிறாரு. அதை பார்த்துட்டு சரி நாம் இந்த கடைப்பிடிக்கணும்னு மனசுக்குள்ளார நினச்சிருக்கிறாரு. அது யாருக்கும் தெரியல. அவருடைய தியாகம்தான் இப்போ Tamil Nadu டில் மறுபடியும் இந்த இந்தியை த தடுக்குது. பாட்டி அம்மாலாம் ஒரு கூலி வேலை செஞ்சால் தான் ச சோறுன்ற மாதிரி கொல்லைக்காட்டில் வேலை செஞ்சால் தான் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அது இருந்தாலும் இது இது எவ்வளோ அதை விட அழிக்க முடியாத ஒரு பெரிய சொத்தாக அவருடைய மகளாக நான் இருந்துட்டோமே நினச்சும் போது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, நெகிழ்ச்சியாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
Chinnaswamy யின் இறப்பு அன்று மொழி அரசியலுக்கான விதையாக மாறி பலரையும் போராட்டக் களத்திற்கு இழுத்து வந்தது. குறிப்பாக Mozhippor போராளிகளின் தியாகம் இன்றும் Tamil Nadu டில் இந்தியை நுழைய விடாமல் தடுக்கும் அரணாக இருப்பதாக தெரிவிக்கிறார் மொழி சமத்துவ உரிமை இயக்கத்தின் அனைத்திந்திய ஒருங்கிணைப்பாளர் ஆழி செந்தில்நாதன்.
Tamil Nadu டில் நடந்த ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சி வருஷமாக Tamil Nadu டில் நடந்த போராட்டங்களில் பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப பெரிய போராட்டங்கிறது அறுபத்தஞ்சு மொழி போராட்டம். துணை இராணுவ படையும் Tamil Nadu காவல்துறையும் மிக கடுமையாக வந்து அதை ஒடுக்கி துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தி அதிகாரபூர்வமாக நூறு பேர் அளவுக்கு கொல்லப்பட்டாங்க. அல்லது வந்து தகவல்கள் அடிப்படையில் பார்க்க பார்த்தா ஐநூறு பேர் வரையில் கூட கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த அறுபத்தஞ்சு மொழி போராட்டத்தில் நடந்தது. மாணவர்களை ஓட ஓட விரட்டி துப்பாக்கியால் சுட்டதெல்லாம் பதிவாயிருக்கு. பொள்ளாச்சி, குமாரபாளையம், திருப்பூர், பல இடங்களில் கிட்டத்தட்ட எல்லா நகரங்கள்லேயும் அப்போ வந்து துணை இராணுவ படையினர் இருந்தாங்க. அவர்கள் துப்பாக்கி சூடு நடத்தின இடங்கள் மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது நகரங்களாவது இருக்கும். Mozhippor தியாகிகள்னு சொல்லும்போது முப்பத்தெட்டு மொழி போராட்டத்தினுடைய நடராசன், தாளமுத்து அந்த ரெண்டு பேருடைய தியாகத்திலேருந்து ஆரம்பிக்கணும். அறுபத்தஞ்சில் மட்டும் இல்லை, முதல் மொழி போராட்டத்தில் வந்து சிறைக்கு சென்று சிறை கொடுமை தாங்க முடியாமல் உயிர் நீத்தவர்கள் வந்து நடராசன், அதன் பிறகு தாளமுத்து. அந்த ரெண்டு பேர் தான் தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த முதல் Mozhippor தியாகிகள். அறுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து keezhapalur chinnasamy வந்து ஒரு முக்கியமான ஒரு தியாகி நமக்கு. அதே போல் சென்னையில் வந்து உங்களுக்கு அரங்கநாதன், இதே போல் பல பேர் வந்து வெவ்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பேர் தீக்குளித்தோ அல்லது வந்து நஞ்சு அருந்தியோ வெளிப்படையாக அறிவித்துவிட்டு அந்த தியாகத்தை வந்து செய்தாங்க.
அதுக்கப்புறம் அந்த பொ மாணவர் போராட்டத்தில் ராஜேந்திரனோட இறப்பு வந்து எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு. ஏன்னா மாணவர்களாக சேர்ந்து ஒன்று கூடி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது துப்பாக்கி கொஞ்சம் கூட ஈவிரக்காமல் சுட்டு சாய்ச்ச ஒரு இது வந்து எங்கள் அப்பா தீக்குளிச்சதை விட கொடுமையான ஒரு இதாக நினச்சிக்கிட்டு வேதனையாக இருந்தது.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்தி திணிப்புக்கு எதிராக mozhippor தியாகிகள் முன்னெடுத்த போராட்டம் இன்று தன் வீரியம் குறையாமல் Tamil Nadu டில் கனன்று கொண்டிருக்கிறது என தமிழ் ஆர்வலர்கள் பெருமிதம் கொள்கின்றனர்.
ஆக அறுபத்தஞ்சு மொழி போராட்டம் என்பது எல்லா விதங்களிலும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வளர்த்திருக்கிறது, அரசியலில் சமத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறது. எல்லா மாநில மக்களும் வந்து இன்றைக்கி வந்து அறுபத்தஞ்சு மொழி போராட்ட அதனுடைய பலனை அனுபவிக்கும்படி செய்திருக்கிறது. இதற்கு மாறாக இந்த நிமிடம் வரை இந்தியை திணிக்கணும்னு நினை நினை நினைத்து கொண்டிருக்கிற, செய்து கொண்டிருக்கிற ஒரே நாடு ஒரே மொழின்னு சொல்லக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தால் ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? அவங்க நம்ம மேலே திணிச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் வெற்றி பெற்றார்களா? இல்லை.
எத்தனை பேர் இப்படி தன்னோட உயிரை கொடுத்து காப்பாற்றின இந்த மொழி, இதே உணர்வோடு நம்மளோட வருகின்ற வாரிசுகளும் சரி மாணவர்களும் சரி அந்த உணர்வோடு தன்னை இழக்க இழக்காட்டி பரவாயில்ல இருந்து போராடி தமிழை காப்பாற்றிக்கிட்டே வரணும் அந்த நாட்டுக்காக.